ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து கிராமத்தில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஹைதராபாத்தில் இருக்கோம். ஹைதராபாத்தில் இருந்து நாங்கள் திருநெல்வேலிக்கு போய் பொங்கல் கொண்டாட போகிறோம். இப்போ ஹைதராபாத்லேருந்து நம்ம திருநெல்வேலிக்கு வந்து ட்ரெயின்லேயும் போகலாம், பஸ்லேயும் போகலாம். இப்போ நம்ம தனியாக போகும் மூச்சில் ட்ரெயினை விட நம்மளுக்கு வந்து ஸ்லீப்பர் பஸ் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். நிறைய பேர் நான் தமிழ்காரங்க பார்த்துருக்கேன். ஹைதராபாத்லேருந்து திருநெல்வேலி போகும்போது லீவ் டைமில், ஸ்கூல் லீவ் டைம்லலாம் போகும்போது எல்லாருமே மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது வந்து இந்த ஸ்லீப்பர் பஸ் தான். ஒரு வேளை நம்ம ஃபேமிலியோடு சேர்ந்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 பேர் சேர்ந்து போகிறோம் அப்படிங்கிற முச்சில் நம்ம வந்து ட்ரெயின் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை தனியாக போகிறோம், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பஸ் வந்து வசதியாக இருக்குது. ஸ்லீப்பர் பஸ் வந்து இப்போ நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஈவினிங் வந்து ஹைதராபாத்லேருந்து கிளம்புச்சுன்னா மறுநாள் காலையில் ஈவினிங் 3 o'clock இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் ஏறினோன்னா மறுநாள் 10 o'clock வந்து திருநெல்வேலியில் வந்து இறங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரெயின் பார்த்திங்கன்னா நம்ம மத்தியானம் 12 o'clock ஹைதராபாத்தில் ஏறினோன்னா மறுநாள் ஈவினிங் 4 o'clock 5 o'clock கிட்ட தான் திருநெல்வேலி ரீச் ஆக முடியும். அதனால் ரொம்பவே டைம் வந்து இதாக இருக்கும். ஸோ ஸ்லீப்பர் பஸ் வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். அடுத்து நாங்கள் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்தது. நைட்டே வந்து நம்ம ஊர்லலாம் கோலம் போட ஆரம்பிச்சிருவோம். பொங்கல் அன்னைக்கு மொதல் நாள் வந்து எல்லாருமே வீட்டில் உள்ள வேலையெல்லாம் க்ளீனிங் வேலை எல்லாமே முடிச்சுட்டு, போகி அன்னைக்கு அதாவது பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தெரு முழுக்க அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். எங்கள் வீட்டில் இந்த கோலம் தான் சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். சின்ன வாசல் தான், அதனால் சிம்பிளாக கோலம் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே போட்டிருந்தேன். வீட்டுக்குள்ளே இதுதான் பொங்கல் வைக்கிற இடம். இதுக்கு வந்து இந்த சுண்ணாம்பு கோலம் சொல்லுவாங்கல்ல, நம்ம வெள்ளை அடிச்சுட்டு அந்த ஒயிட் வச்சுருப்போம்ல, அதுவும் காவியும் வச்சு போட்டிருப்போம். மோஸ்ட்லி திருநெல்வேலியில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது வந்து சீக்கிரம் அழிஞ்சிரும், பெயிண்ட்லனா அழியாமல் இருக்கும். இது சீக்கிரம் அழிஞ்சிரும், ஆனால் பார்க்க ரொம்பவே பிரைட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பொங்கல் அன்னைக்கு இந்த இடத்துல தான் வச்சு நாங்கள் பொங்கல் வச்சிட்டு இருந்தோம். பொங்கல் எப்போவுமே நம்ம பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச வருஷம் மட்டும் 3 பானை அந்த மாதிரி வைப்பாங்க. மற்றபடி எல்லார் வீட்லேயுமே ஒரு பானை அந்த மாதிரி தான் வைப்பாங்க. கொஞ்சம் ஆட்கள் நிறைய இருக்காங்க அப்படின்னா ஒரு வெண்பொங்கல், ஒரு சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ எல்லா விதமான காய்கறி எல்லாமே இலையில வச்சு விளக்கையும் வெளியே கொண்டு வந்து வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க. டெய்லியுமே நம்ம கேஸ் அடுப்பில் வந்து சமைச்சிருப்போம். ஒரு நாள் இந்த மாதிரி ஓலையெல்லாம் வச்சு பொங்கல், நம்மளுக்கு கோயில் கொடை அந்த மாதிரி சம் ஃபெஸ்டிவல் டைமில் இந்த மாதிரி தான் வந்து பொங்கல் வைப்போம். ஸோ எல்லோரும் வீட்டில் இருக்க எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடி அரிசி போடுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 4 பேர் இருந்தோம். 4 பேருமே அரிசி போட்டு பொங்கல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். மோஸ்ட்லி வீட்டில் இருக்க பெரியவங்க தான் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க.
பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், செய்கிறதா இருக்கட்டும், சைடு வேலை தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பொங்கலில் ரொம்பவே ஸ்பெஷல் என்னென்னா, அந்த எல்லா காயையும் போட்டு பொங்கல் குழம்பு வந்து ஒன்று வைப்போம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வைப்போம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் ஸ்பெஷல். பொங்கலோட ஸ்பெஷல் அந்த பொங்கல் குழம்பு தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பொங்கல் குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ பொங்கல் வந்து வச்சு முடிச்சாச்சு. பொங்கல் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்றோம். பத்தி சூடம்லாம் காட்டி அந்த நம்ம கிழங்கு வகைகள் எல்லாமே வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாமி கும்பிட்றோம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 இலையில வச்சு காக்காவுக்கு வந்து அந்த பொங்கல், கரும்பு இதெல்லாம் வைப்போம். கரும்பு வந்து காக்கா சாப்பிடுமோ என்னென்னு தெரில. நானும் சின்ன பிள்ளையிலேருந்து வைக்கிறேன், ஒரு நாளும் சாப்பிட்ட மாதிரி தெரில. அது அங்கே இங்கே கீழே தான் கிடக்கும். பொங்கல் மட்டும் வந்து சாப்பிடும். அன்றைக்கி தான் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்பாங்க. அதனால் சில இது டைம் வந்து காஞ்சி தான் போகும். ஸோ அது வந்து வைக்கிறதுக்கு சாஸ்திரங்கிறதுனால வைப்பாங்க. திரும்ப மாடு நம்ம வீட்டில் இருந்ததுன்னா மாட்டுக்கும் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து வந்து செகண்ட் டே வந்து tirunelveli side கறி நாளுங்கிறதுனால எதுவும் பண்ண மாட்டாங்க. தேர்ட் டே தான் வந்து மாட்டு பொங்கல் வைப்பாங்க. மாட்டு பொங்கல் வைக்கிற வீடியோவும் நான் அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் ரெடி பண்ணி அனுப்புகிறேன், எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில். இங்கே மாடு கிடையாது. அதனால் நாங்கள் காக்காவுக்கு மட்டும் சாப்பாடு வச்சுருவோம். அங்கே வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து மாடு இருக்குது. ஸோ அங்கே மாட்டு பொங்கல் வச்சு எங்கள் ஊரில் மாடு கலைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இலையை எடுத்துகிட்டு நாங்கள் 3 பேரும் மாடி கொண்டு போய் வைக்க போகிறோம் சாப்பாடு காக்காவுக்கு. ஸோ எந்த காக்காவுமே அன்றைக்கி பார்க்க முடியாது, எல்லா காக்காவுமே பிஸியாக இருக்கும். இதை எடுத்துரு. அதை எடுத்துரு, கீழே வை. காக்கா கூப்பிடு. வரும் இப்போ. போதும், வா போ. நாங்கள் இருக்கிறது வில்லேஜ், அதனால் கொஞ்சம் சுற்றி வயக்காடு இருக்கும். கொஞ்சம் சின்ன ஊர் தான். நாலஞ்சு இது தான் இருக்கும், ஸ்ட்ரீட் தான் இருக்கும். சுற்றி முற்றி பார்த்தா ஒரு 100 வீடு இருக்கும், அவ்வளோதான். சின்ன கிராமம் தான். பக்கத்துலேயே நல்லா வயலெல்லாம் இருக்கும். வயலுக்குள்ளே எங்களோட கோயில் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி உள்ளது தான். இப்போ வந்து நம்ம ராத்திரி கோலம்லாம் பார்த்தோம்ல, அது இப்போ மேலே இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது போய் எடுக்க கண்டிப்பாக இருந்தேன். சரி, நம்ம போட்ட கோலம் மேலே இருந்து வியூவில் எப்படி இருக்குது பகல் டைமில் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பார்த்திங்கன்னா தெரு ஃபுல்லாகவே கோலமாக தான் இருக்கும். நம்ம நடக்கவே இடம் இல்லாத அளவுக்கு எல்லா வீட்லேயுமே கோலம் போட்டு வச்சுருப்பாங்க. நம்மளும் அப்படி தான் போட்டு வச்சுருக்கோம். ஸோ பார்க்கலாம் கோலம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காக்கா சாப்பிடல.
ஸோ பார்த்திங்கன்னா தெரு ஃபுல்லாகவே கோலமாக தான் இருக்கும். பொங்கல்னாலே இந்த கோலம் தான் ஸ்பெஷல்.
பார்த்து பார்த்து போகலாம்.
காக்கா.
காக்கா வரும், போட்டு.
அம்மா, இப்போ காக்கா வரல.
வரும் வரும், நீ நின்னா வராது, நீ போனால் தான் வரும்.
வா காக்கா. அம்மா, அம்மாவுக்கு Tamil தெரிஞ்சுட்டா?
இவ எனக்கு எப்போதும் Tamil தெரியுமே.
எனக்கு இங்கிலீஷ்.
போட்டுக்கலாம், நம்ம
வா.
போட்டுக்கலாம் வேணும்னா.
இங்க வா அங்க கொஞ்சம்.
ஸோ பொங்கல்லாம் விட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு போய் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொங்கல் குழம்பு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பொங்கல் மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி பொங்கல் குழம்புலாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. திரும்ப வந்து நாங்கள் அவங்க பொங்கல் குழம்பு வைக்கிற வரைக்கும் நாங்கள் காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு கோயில் உள்ள அந்த வயலுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வந்து அந்த வயலை அப்படியே சுற்றி காமிச்சிட்டு நல்லா பச்சை பசேல்னு இருந்ததா அப்படியே சுற்றி காமிச்சிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.